ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அடுத்ததாக D M K councillor S M R Arunkumar மாடுப்பா. ஆரப்பாளையம் S M R Arunkumar மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு பிடிபடவில்லை.
அழகு அழகு, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு
கூட நாய் ஓடுதுப்பா.
ஒரு பரிசு மாண்புமிகு துணை முதல்வர் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குவார்.
அடுத்ததாக சிவகங்கை.
துணை முதல்வர் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குவார். மாடு பிடிபடவில்லை. மாட்டு உரிமையாளருக்கு ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
அடுத்தது மானாமதுரை சிப்காட் மாடுப்பா. மானாமதுரை காளியப்பன் சிப்காட் மாடு. மாடை பிடிச்சுக்கோ. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடிபடவில்லை. மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் இந்த மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு தங்க நாணயத்தை வழங்குவார்.
அடுத்ததாக
ஏ அவுத்து அவுத்து விடும்பா.
அலங்காநல்லூர்
அவுக்கு சொல்லு, அவுக்கு சொல்லு.
சிங்கப்பாண்டி கோயில் மாடுப்பா.
அடுத்து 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 அனுப்பி அனுப்பிவிடுங்க, அனுப்பு.
அலங்காநல்லூர் சிங்கப்பாண்டி கருமாரியம்மன் கோயில் மாடு.
இந்த மாட்டுக்கு மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குவார்.
வேகமா கழட்டுங்க, மாடு வருதுப்பா. பிடிங்க பாப்பா வீரர்களை, மாடை பிடிங்க. யாரா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசுல. சூப்பர், அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, தவள மாடு பிடி பிடி பிடி. ஒரு ஆள் எல்கைக்கு போயிரு, எல்கைக்கு போயிரு. சூப்பர்.
மாடு பிடிபட்டது.
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். மாடு பிடிபட்டது. மாடு பிடித்த வீரருக்கு மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்கள் தங்க நாணயத்தை பரிசாக.
அடுத்ததாக அலங்கை ராம் ரஞ்சித் மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாடுபிடி வீரருக்கு.